ஹாய் நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, பொங்கல் பரிசு தொகுப்பு பற்றி தான் பார்க்க போகிறோம். ஏற்கனவே வந்து பாஜக அரசு வந்து பொங்கல் பரிசு தொகுப்பு ரூபாய் ரெண்டாயிரம் வழங்க கோரி சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தது. அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். சற்று முன் முக்கிய செய்தி, பொங்கல் பரிசு தொகுப்போடு ரூபாய் ரெண்டாயிரம் வழங்கி கோரிய வழக்கு தொடர்பாக சென்னை உயர்நீதிமன்றம் தற்போது அதிரடியாக அறிவிப்பு தெரிவித்தது. அது என்ன அறிவிப்பு போன்ற முழு தகவல்களையும் விவரங்களையும் தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம நம்ம சேனல் முதல் தடவை வந்தீங்கன்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் ஒன் பண்ணிடுங்க. சரிங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொங்கல் பரிசு தொகுப்புடன் ரூபாய் ரெண்டாயிரம் வழங்க வேண்டுமென பாஜக அரசு வழக்கறிஞர் சார்பில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டது. கடந்த ஆண்டைப் போலவே இந்த ஆண்டும் மக்கள் பொங்கல் பண்டிகையை மகிழ்ச்சியோடு கொண்டாட அனைத்து அரிசி குடும்ப அட்டைதாரர்களுக்கும் பொங்கல் பரிசு பொருட்களோடு ரூபாய் ரெண்டாயிரம் வழங்கக் கோரி பாஜக வழக்கறிஞர் அவர்கள் மோகன்தாஸ் அவர்கள் சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்திருந்தார். கடந்த ஆண்டைப் போல இந்த ஆண்டும் தமிழக மக்கள் பெரும் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டு தன் உடைமைகளையும் பொருளாதாரத்தையும் வாழ்வாதாரத்தையும் இழந்து விவசாய பயிர்கள் முற்றிலும் இழந்து நாசமாகி மக்கள் ரொம்ப கஷ்டப்பட்டனர். அனைத்து தரப்பு மக்களும் இந்த சோக நிலையில் மிகப்பெரிய சோகத்தால் உள்ளத்தால் வாடுகின்றனர். தமிழ் பொங்கல் திருநாளான சிறப்பாக கொண்டாட கடந்த ஆண்டை போல இந்த ஆண்டும் தமிழக அரசு அனைத்து குடும்ப அட்டைதாரர்களுக்கும் தலா ரூபாய் ரெண்டாயிரம் வழங்க வழங்கக்கோரி பாஜக அரசு வழக்கறிஞர் மோகன்தாஸ் மூலம் வழக்கறிஞர் ஜி எஸ் மணி ஏற்கனவே பொதுநல மனுவை சென்னை உயர்நீதிமன்றத்தில் தாக்கல் செய்துள்ளார். இந்த நிலையில் இந்த மனுவின் மீதான விசாரணையை இன்று உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி ஸ்ரீராம், நீதிபதி செந்தில்குமார், நீதிபதி ராமமூர்த்தி அமர்வு முன்பு விசாரணைக்கு வந்தது. அப்போது ஆஜரான வழக்கறிஞர் ஜி எஸ் மணி, பொங்கல் பண்டிகை இன்னும் இரண்டு மூன்று நாட்களில் வர இருப்பதால் இந்த வழக்கை அவசர வழக்காக விசாரிக்க வேண்டும் என்று முறையிட்டார். அப்போது தலைமை நீதிபதி ஸ்ரீராம், நாங்கள் ஏற்கனவே இந்த மனுவை அவசர மனுவாக விசாரிப்பதற்கு எந்தவித முகாந்திரமும் இல்லை என்று நிராகரித்துவிட்டார். பிறகு மீண்டும் நீங்கள் இந்த மனுவை அவசர வழக்காக விசாரிக்க கோருவதை ஏற்க முடியாது என்றும், இதுபோன்ற தொடர்ந்து அவசர வழக்கை விசாரிக்க முறையிட்டால் மனுதாரருக்கு எதிராக அபராதம் விதிக்கப்படும் என்றும் கூறி இந்த பொதுநல மனுவை அவசர வழக்காக விசாரிக்க முடியாது என்றும் தெரிவித்து மனுதாரரின் கோரிக்கையை நிராகரித்துவிட்டார். பொங்கல் தொகுப்போடு ரூபாய் இரண்டாயிரம் வழங்கக்கோரிய பாஜக மனுவை அவசர வழக்காக விசாரிக்க முடியாது என்றும் சென்னை உயர்நீதிமன்றம் அதிரடியாக தெரிவித்துள்ளது.
நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.